ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள். ஆள் இல்லாத வீட்டில் இந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க. வீட்டு ஓனராக வந்து வெளியே போயிட்டாங்க. யார் இல்லாத நேரத்தில் இந்த அம்மா மேலே கொண்டு போய் தான் வீட்டில் இருக்க தண்ணியை யூஸ் பண்ணாமல் ஊரான் வீட்டில் இருக்கிற தண்ணியை எடுத்து யூஸ் பண்ணி இது பெரிய மதக்கலவரமாக உண்டாக்கிட்டு வருது இந்த பொன்மணி. இது கோயம்புத்தூர் நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வு. மக்களே, நீங்கள் எல்லாருமே இந்த நிகழ்வை பகிருங்க. ஏன்னா இன்றைக்கி தண்ணி திருடுவாங்க, ஆள் இல்லாத போது மேலே போய் எது வேணாலும் திருடிட்டு போவாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் கூட எல்லாம் பழகும்போது பார்த்து ஜாக்கிரதையாக பழகுங்க. ஏன்னா இது மாதிரி மக்கள்கள் நம் நாட்டில் அதிகரிச்சுட்டு வர்றாங்க. தண்ணி திருட்டாக இருக்கும், நாளைக்கு போக நீங்கள் வெளியே போனதுக்கப்புறம் நகை திருட்டாக இருக்கும். இது மாதிரி திருட்டுகளில் ஈடுபடும் பெண்மணிகளையும் கண்காணித்து பாருங்கள். கேமரா மாட்டியும் வாய்ஸ் ரெக்கார்டு இருந்துமே அவங்க இது மாதிரி திருடு வேலைகளை பார்க்குறாங்க பாருங்கள். என்ன இருக்குன்னு பார்க்குறாங்க பாருங்கள். ஆள் இல்லாத வீட்டில் வந்து ஓனர் வெளியே போயிட்டாப்புல இந்த அம்மா எப்படி போய் செய்ய திருட்டு வேலையில் ஈடுபடுதுன்னு பாருங்கள். பொருட்கள் எல்லாம் க கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் விற்று திங்கிறதுக்கு இப்போ பிளான் போடுறாங்க. வீட்டுக்கார ஓனர் அம்மா என்ன பண்ணுறாங்க நினைக்கிறாங்க, இங்கே நம்ம பொருட்கள் மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் அந்த அம்மா சாமர்த்தியமாக திருடிட்டு தண்ணி எடுக்க போனீங்களாட்டா பொருள் அதுக்குள்ளே வச்சு அங்கேருந்து வெளியே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இதை மக்களாக நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். அரசாங்கத்துக்கு இந்த வீடியோக்களை ஷேர் செய்யுங்க. காவல்துறைக்கு நல்ல நடவடிக்கை எடுக்க நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். கேமரா இருந்துமே இந்த மாதிரி திருட்டு வேலைகள் செய்கிறாங்க. ஆள் இல்லாத வீட்டுக்குள்ளே வந்து மது காலையில் பதினொரு மணிக்கு மேலே நம்ம எல்லாம் வேலைக்கு போனதுக்கப்புறம் அக்கம் பக்கத்து வீட்டார்கள் அது போல் வந்து அப்படியே திருட்டு வேலையில் நம்ம ஈடுபட்டுக்குது பாருங்க. ஒவ்வொரு பொருளாக அங்கே வீட்டில் ஹவுஸ் ஓனர் வச்சுக்கிற பொருட்களெல்லாம் திருடிட்டு போகுது. இப்போ கேட்டால் தண்ணி எடுக்க போகணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டு பொருட்களெல்லாம் திருடிட்டு போய் இவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிறதுக்கு அடுத்தவங்க வீட்டு பொருட்கள் காணாமல் போகுது அப்படின்னா இதுதான் காரணம். நம்ம அண்டை வீட்டிலே இருந்துட்டு அண்டை வீட்டாரோட பொருளுக்கு பில்டிங் ஓனர் பொருட்களே திருடிட்டு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள். எப்படி இந்த அம்மா ஒவ்வொரு பொருளாக எடுத்துக்குது பாருங்க. அவங்க மேலே துணி காய போட்டிருக்காங்க, அந்த துணியெல்லாம் திருடிட்டு இருக்குது பாருங்க அந்த அம்மா. மக்களை நீங்கள் பாருங்கள், உஷாராக இருங்கள், உஷாராக இருங்கள். என்னன்னாலும் டக்குன்னு போய் பாருங்கள். அந்த அம்மா காயப்போட்ட துணியை இந்த அம்மா திருடிட்டு இருக்குது. கேட்டால் த மேலே தண்ணி பா இருக்கான்னு பார்க்க போனான்னு சொல்கிற மாதிரி சொல்லிடலான்னு சொல்லி பார்ப்பாங்க போல். துணி திருடுறாங்க. அங்கே மேலே அவங்க வச்சிருக்க வீ ஹவுஸ் ஓனர் வச்சுக்கிற பொருட்களை எல்லாம் இந்த அம்மா திருடிட்டு இருக்குது பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே துணியெல்லாம் அப்படியே எடுத்து அவங்க கொஞ்சம் துணிகளோட சேர்த்து உள்ளே போட்டு அப்படியே திருடிட்டு போகாது. பாருங்கள் மக்களே, உஷார் உஷார் உஷார். திருடர்கள் திருடிகள் ஜாஸ்தி ஆகிட்டாங்க. பொருட்கள் திருடுறதுக்கு திருடிகள் ரொம்ப அதிகமாக இப்போ கோவை மாநகரத்தை சுற்றி அலையிறாங்க.
நீங்கள் நல்லா கவனித்து கவனித்து பார்த்துக்குங்க. கோவை மாநகரத்தில் இது மாதிரி பெண்மணிகள் அண்டை வீட்டில் போய் புகுந்து இது மாதிரி பொருட்களை எல்லாம் திருடி திருடி அவங்களுக்கு தேவையான பொருட்களையும் திருடி கொண்டு போயிடுறாங்க. நம்ம எங்கே போய் இந்த பொருள் இங்கே வச்சுருந்தோம், காணாமல் போயிடுச்சு, நம்ம எங்கேயோ கை மறந்து வச்சுருப்போம் நம்ம நினச்சிருப்போம். ஆனால் ஆனால் அந்த பொருட்கள் பார்த்திங்கன்னா அனைத்தையுமே திருட்டு போக போகக்கூடிய பொருட்களாக திருடிட்டு இருக்கிறாங்க. திருடரை கண்காணிக்கிறதுக்கு த போலீஸ் மட்டும் இருந்தால் பத்தாது, நம்மளும் அதை ஒத்துழைக்க வேண்டும். காவல்துறை நம்ம நண்பர்கள், அவர்களுக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டுமே அவர்கள் இந்த திருட்டுகளிலிருந்து கண்டுபிடிக்க முடியும். வீட்டுக்கு வெளியே திருட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை, வீட்டுக்குள்ளேயே வந்து புகுந்து திருடுறாங்க பாருங்க. எப்படி திருடிட்டு போகிறாங்க பாருங்க. பொருளெல்லாம் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான பக்கெட்டெல்லாம் திருடுறாங்க. பக்கெட்டெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து அவங்க பக்கெட் கூட சேர்த்துறாங்க. துணிகளெல்லாம் எடுத்து சேர்த்துறாங்க. இப்படியே தமிழ்நாட்டில் நிறைய பேர் திருடர்கள் அலைஞ்சு கொண்டு இருக்கார்கள். கவனம் மக்களே, கவனம், கவனமாக இருங்கள், விழிப்புணர்வுடன் செயல்படுவோம். வந்தே மாதரம்.